இன்னைக்கு என்ன செய்யப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ரசம் ரசம்னோடனே என்ன இங்கே பொருள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வெங்காயம் சின்ன வெங்காயம் கருவேப்பில் மிளகாய் பெருங்காயத்தூள் புளி இதில் உப்பு மஞ்சள் தூள் போடணும் இது மட்டும் தான் எடுத்து வச்சுருப்பேன் நீங்கள் யோசிப்பீங்க ரசத்துக்குன்னா என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் தக்காளி தேவைப்படும் பூண்டு தேவைப்படும் மிளகு ஜீரம் தேவைப்படும் இந்த மாதிரி பொருள் எல்லாம் இருந்தால் தான் ரசம் வைப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம் ஆனால் இதில் எதுவுமே இல்லையே ஆனால் ரசம் எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் இன்றைக்கி அந்த பொருள் எதுவுமே இல்லாமல் எப்படி நம்ம ரசம் வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் அந்த நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான எந்த பொருளுமே இல்லைனாலும் சூப்பரான ஒரு ரசம் வைக்கலாம் அது என்ன ரசம்னு பார்த்திங்கன்னா வெங்காய ரசம் இதுக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னாலும் நறுக்கிக்கலாம் முழுசு முழுசாக வச்சுருக்கேன் இது இன்னும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணணும் எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் நீங்கள் நிறைய போடுறீங்களோ அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்கள் ரசம் வைக்கிறத பொறுத்து வெங்காயம் உரிச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க நான் கொஞ்சமாக வைக்க போகிறேங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வச்சிருக்கேன் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு கருவேப்பில் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா கொஞ்சம் பெருங்காயத்தூள் தாளிக்கிறதுக்கு மஞ்சத்தூள் உப்பு இதுதான் ரொம்ப சிம்பிள் ரொம்ப ஈஸி ரெண்டு நிமிஷத்தில் வெங்காயத்தை உரித்து புளியை கரைச்சோம்னா ரெண்டே நிமிஷத்தில் இந்த ரசம் வச்சு முடிச்சிடலாம் வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் பாருங்கள் பாத்திரம் வச்சுருக்கேன் பாத்திரம் சூடாயிருச்சு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன் எண்ணெய் நிறைய வேண்டாம் மொத்தத்துக்கே நான் ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் எண்ணெய் சூடாயிருச்சு கடுகு போட்டுக்கிறேன் கழுவுக்குள்ள வெங்காயத்தூள் காஞ்ச மிளகா வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சாச்சு நான் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கிட்டேன் இப்போ இதை இதில் போட்டெல்லாம் இதில் கலந்து விட்டரலாம் வெங்காயம் எண்ணெயில் கொஞ்சம் வேகட்டும் இப்போ இதில் நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் மஞ்சள் இந்த இந்த வதக்கி வதக்கிவிட்டு நம்ம புளி ஊற்றுறப்போ கரெக்டாக வந்துடும் தூள் வாசம் இருக்காது உப்பு இதுலேயே நம்ம இப்போ போட்டடலாம் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதிலேயே போட்டு கலந்து விட்டரலாம் வெங்காயம் ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணுன்னு கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியது தான் அவ்வளோதான் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையே உங்களுக்கு தெரியும் நல்லா வதங்கி இப்போ புளி தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிடலாம் இதில் கலந்து விட்டுட்டு புளி கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டேன் புளி ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால இப்போ திரும்ப உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும் அந்த ரசம் மாதிரி நம்ம பொங்கணுன்னு ஆஃப்ணுன்னு தேவையில்ல நல்லா கொதிக்கலாம் ஏன்னா வெங்காயம் அதில் கொஞ்சம் வெந்து வரணும்ல அதனால் அந்த ஃப்ளேவர் அதில் இறங்கணும் ஒரு கொதி மட்டும் வரட்டும் இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும் வருங்க கொதிக்க ஆரம்பிக்குது நல்லா ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான் சூப்பராக இதுவரை வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கு இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம அவ்வளோதான் சூப்பரான ஒரு வெங்காய ரசம் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் இதுக்கு நம்ம வெங்காயம் நறுக்கி புளி கரைக்கிறது வேலை மட்டும்தான் ரெண்டு நிமிஷத்தில் இந்த ரசம் வச்சு முடிச்சிடலாம் ஏன்னா நம்ம ரசத்துக்கு தேவையான எந்த பொருளும் இல்லைனாலும் வைக்கக்கூடிய அளவில் சிம்பிளான ரசம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் நீங்களும் விருப்பப்படுறத பார்த்துக்கலாம் தேங்க்யூ